தையல் பயிற்சிக்கான ஆரம்ப நிகழ்வினை கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைத்துள்ளார் கிளிநொச்சி மணியங்குளத்தில் ஜீவகுற்று அன்பின் கரத்திற்கான மாவட்ட அலுவலகம் தையல் பயிற்சிக்கான ஆரம்ப நிகழ்வு நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணிய முரளிதரனால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது குறித்த நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தையல் பயிற்சியினை நிறைவு செய்து நான்காவது அணியினருக்கு சான்றிதழ்கள் வழங்கி வைக்கப்பட்டிருந்ததுடன் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டிருந்தது அதன் ஸ்தாபகர் தம்பிராசா ஜெஜீவனால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து பதினோரு வருடங்களாக செயற்பட்டு வடகிழக்கில் நூற்று எழுபதற்கு மேற்பட்ட வீடுகள் மருத்துவ வசதி நீர் நீர்வசதி மனசலக்கூட வசதி கல்விக்கான உதவிகள் தையல் பயிற்சி போன்ற பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது ஜீவஊற்று அன்பின் கரத்தின் தலைவர் ஞான பிரகாசம் தயாலினி தலைமையில் ஆரம்பமான குறித்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கிராம சேவகர் சுதர்சன் சர்மிளா பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் துஷ்யந்தன் சாந்தகுமாரி ஜீவஊற்று அன்பின் கரம் தலைவர் எஸ் சீலன் கிளிநொச்சி முல்லைத்தீவு உறுப்பினர்கள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் வனங்காமன் மறுவாழ்வு கழகத்தின் தலைவர் ஜீவா வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியத்தினர் கிரிவலம் அறக்கட்டளையினர் பொதுமக்கள் பாடசாலை மாணவர்களின பலரும் கலந்து கொண்டிருந்தனர் தற்போது எங்களிடம் அதாவது கிளிநொச்சி மாவட்டம் அல்லது வடக்கு மாகாணம் எங்களிடம் இருக்கின்ற மிகப்பெரிய சவால் தொழில் வாய்ப்பு தற்போது கூடுதலாக ஒப்பீட்டளவிலே முன்னிய காலங்களை விட கல்வி வீதம் அதாவது எங்களுடைய கல்வி கற்கின்ற வீதம் அல்லது கல்வி அறிவு வீதம் அதிகரித்து இருக்கின்றது இளைஞர் பொதுவாக காப்போது அசாதாரணம் உயர்தரமன் பல்கலைக்கழகம் என்று அவர்களுடைய கல்வி நிலை அதிகரித்து செல்கின்றது கல்வி நிலை அதிகரித்து செல்கின்ற போது அதுக்கு சமாந்தரமாக தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் சவாலானதாக இருக்கின்றது கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒப்பீட்டளவில் பெருமளவான ஒரு தொழிலாக இருப்பது விவசாயம் ஆனால் இந்த நவீன உலகிலே நாங்கள் கல்வியை கற்றுக்கொண்டு வந்து கற்றுக்கொண்டிருக்கின்ற போது பொதுவாக இளைஞர் ஜோதிகள் விவசாயத்துக்கு அப்பால ஒரு பொருத்தமான தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளணும் என்பதை தான் தற்போது கூடுதலாக விரும்புகின்றார் இலங்கையில் எல்லா மாவட்டங்களிலேயும் பொதுவாக நூறுக்கு ஒரு மூன்று வீதம் அல்லது நான்கு வீதத்துக்குள்ள தான் தொழில் வாய்ப்பற்றோர் இருக்கின்றார்கள் இளைஞர் ஜோதிகள் ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் அது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூன்று வீதம் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மடங்குகள் தொழிலற்றவர்கள் இருக்கின்றார்கள் ஏதோ ஒரு தொழிலும் இல்லாமல் அப்போ எங்களுடைய கல்வி கப்பால் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள் வளமையான எங்களுடைய சாதாரதம் உயர்தர கல்வி கப்பால் தொழிலொன்றை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்றால் ஏதோ ஒரு தொழில் கல்வி நிச்சயமாக அவசியம் ஏனென்றால் இல்லை என்றால் நாங்கள் அடுத்த நிலைக்கு ஒரு தொழிலை பெற்றுக்கொள்ள கூடிய நிலைக்கு நாங்கள் முன்னேறி செல்ல முடியாது அது பல்வேறு விதமாக எங்களுடைய அந்த எங்களுடைய வளமையான கல்வியோடு நாங்கள் ஒரு தொழில் கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் அது ஆண்களாக இருந்தால் பல்வேறு எலக்ட்ரீஷியன் மீசன் பிளம்பர் இப்படி இப்படி என்றது தொழில் கல்வியாக இருக்கு பெண்களுக்கும் பொதுவாக பொதுவாக தையல் பியூட்டிஷியன் இப்படி போவார்கள் ஆனால் என்னமொன்று நான் சிறப்பான விடயம் சொல்ல வேண்டும் பொதுவாக சிறந்த தையலாளர்கள் அல்லது சிறந்த சமையல்காரர்கள் ஆண்களா பெண்களா ஆண்கள் பெரிய ஹோட்டேல்ஸ் பெரிய டெய்லரிங் கடை நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வரோனா யாழ்ப்பாணத்தில் நகரத்தில் இருக்கின்ற பெரிய பெண்களுடைய பிளவுஸ் தைக்கின்ற பெரிய கடைகள் அங்கே இருக்கிற தையல்காரர் ஆண்கள்லாம் சிறப்பான தையல்காரர் ஆண்கள் அதே மாதிரி பெரிய இடங்களில் கூடுதலாக பெரிய ச சமையல்கள் செய்கிற இடங்களில் சிறப்பான சமையல்கள் செய்கிற இடத்துல கூடுதலாக இருக்கிறது ஆண்கள் ஏன் அந்த வித்தியாசம் வருகின்றது ஏனென்றால் பெண்கள் பொதுவாக நீங்கள் சரி இதை விடயத்தை கற்றுக்கொள்கின்றீர்கள் ஆனால் அதை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு பொதுவாக முன்வெறுவதில்லை என்னென்றால் நாங்கள் அதை ஒரு தொழிலாக மாற்றுவதற்கு நிச்சயமாக முன்வருவதில்லை எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக அதை கற்றுப்போட்டு நாங்கள் சில நேரம் அன்றாட ஒரு வீட்டு தேவைக்காக ஒரு தம்பியினுடைய ஒரு பிள்ளையினுடைய ஒரு சட்டையை தைக்கிறது அல்லது ஒரு கிளிஞ்சதை தைக்கிறதோடு ம அதை நாங்கள் கல்வியை இல்லை எங்களுடைய திறமையை முடித்துக்கொள்கின்றோம் இந்த பயிற்சியின் ஊடாக நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது நிச்சயமாக கிளிநொச்சியிலே இரண்டு பெரிய கார்மெண்ட்ஸ் இருக்கின்றது நான் ஏற்கனவே அந்த நிர்வாகத்தினுடனும் கதைத்திருக்கின்றேன் வேணுமென்றால் கார்மெண்ட்ஸினுடைய நிர்வாக உறுப்பினர்களுடன் தொடர்பு விடுறேன் ஒரு ஆறு மாதம் இதில் ஆறு மாத பயிற்சி நிறை நான் மூன்றோ நாலு மாத பயிற்சி நிறை முடிந்த பின்னர் இருபது பேரில் ஒரு குறிப்பிட்ட தொகையினர் நிச்சயமாக அந்த தொழிலொன்றை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகளை நான் உங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி தருகின்றேன் இருக்கிற விடயம் கையை தட்டுறது ஓகே நன்றி இருக்கிற விடயம் அங்கே என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே நீங்கள் கல்வியை அந்த தொழிலை பயின்று கொள்ள வேணும் ஏனென்றால் நாங்கள் பொதுவாக கற்பதற்கும் தொழிலுக்கும் இடையில் பெரிய வித்தியாசம் இலங்கையில் இருக்கின்றது நாங்கள் ஏதோ ஒன்றை கற்பம் தொழிலுக்கு போனால் அங்கே வேறு ஒன்று இருக்கும் நிச்சயமாக ஆசிரியர் நீங்களோ மெட்டால் ரைட் உங்கள் நான் அந்த அந்த நிறுவனத்தோடு ஒரு நிச்சயமாக தொழில் வாய்ப்பு சம்பந்தமாக உங்களோட தொடர்பு ஒன்றை ஏற்படுத்தி தருகின்றேன் அவர்கள் அங்கே என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை நீங்கள் இங்கே கற்றுக்கொண்டு அந்த தொழிலுக்கு நிச்சயமாக போங்கள் எல்லாரும் அங்கே போகணுமென்றில்லை அவர்களுடைய இயலுமை குடும்ப நிலைமை சில நேரம் இங்கே ஊரில் தான் என்றாலும் நீங்கள் அதை கட்டாயம் ஏதோ ஒரு விதத்தில் பயன்பெற வேண்டும் அது சில நேரம் அந்த அந்த சந்தியில் ஒரு தையல் கடையை போடலாம் அல்லது உங்களுடைய வீட்டில் என்றாலும் ஒரு உங்களுடைய வர் உங்களுடைய கூட இயல்புகள் அதாவது இயல்பு என்று நான் சொல்கிறது உங்களுடைய வீணிய வேலை பழுக்கள் இதுகளோடு சேர்ந்து நிச்சயமாக நீங்கள் இதை செய்தால் செய்தால்தான் இந்த மூன்று மாத பயிற்சியோ நாலு மாத பயிற்சி அவர்கள் என்ன நோக்கத்துக்காக அதை செய்கின்றார்கள் எவ்வளவு நிதியை செலவழிக்கின்றார்கள்ன்ற இறுதி வெற்றி இருபது பேரும் படிச்சுட்டு இப்போ இந்த அடுத்த இன்னொரு கோஷம் அங்காள தொடங்கி திருப்பி போறதுல வெற்றி இல்லை அப்போ இந்த இருபது பேரை நான் கேட்டுக்கொள்கிறது இதுல இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட வீதம் என்றாலும் தொழில் ஒன்றை பெற்றுக்கொள்வதைக் மாதிரி நீங்கள் உங்களுடைய இந்த தொழில் கல்வியை நிச்சயமாக பய பயின்று கொள்ளுங்கள் என்றதை கேட்டுக்கொள்கிறேன் சின்ன பிள்ளைகளுக்கு எனக்கு பேர் வந்திருக்கிறோம் இன்றைக்கு பள்ளிக்கூடம் போவில போல இருக்கு கட்டாயம் கல்விதான் கல்வி இல்லாமல் நாங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியாது பள்ளிக்கூடம் போகாமல் நிற்க முடியாது சரி இன்றைக்கு இந்த நிகழ்வுக்கான நின்றதை ஒரு கால் எண்ணிச்சாலும் பள்ளிக்கூடம் போகாமல் இருக்க முடியாது ஏனென்றால் இந்த மாவட்டத்தில் நாங்கள் இன்னும் முன்னேற வேணுமென்றால் அடுத்த நிலைக்கு நாங்கள் நிச்சயமாக போகணும் என்றால் கல்வியை தவிர ஒன்றும் எங்களை மாற்றிவிட மாட்டாது அப்போ கட்டாயம் பாடசாலைக்கு போகணும் அதுலேயும் வந்து நான் சில பேர் ரெண்டு பேர் கேட்டான் ஒரு ஆள் ஓ லெவல் எடுத்து போட்டியிருக்கிறார் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு இன்னும் ஒரு ஆள் ஏ லெவல் கட்டாயம் இந்த ஓ லெவல் ஏ லெவல் கல்விகளை நீங்கள் கைவிட வேண்டாம் அதுகளை கைவிட்டால் நாங்கள் எதிர்காலத்தில் அங்கால அங்கால போக ரெண்டும் அடிப்படை அப்போ அந்த விடயங்கள் இது ஒரு பகுதி நேரமாக பயின்றாலும் நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் சாப் காப்புதா சாதாரணம் உயர்தரம் அல்லது பல்கலைக்கழகம் இல்லை வீட்டிலே ஏதோ ஒரு தொழிற்கல்வி எல்லாருக்கும் பல்கலைக்கழகம் கிடைக்காது ஏதோ ஒரு விதமாக இருக்கின்ற கிளிநச்சியில் ஜேர்மெண்டேக்கு இருக்கின்றது நாங்கள் பயன்படுத்துவதில்லை கிளிநச்சியில் இருக்கின்ற ஜியர்மெண்டேக்கின்ற கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு விதமானவர்கள் வேறு மாவட்டத்தில் வேறு மொழி கதைக்கின்றவர்கள்லாம் படிக்கின்றார்கள் மிகச்சிறந்த ஒரு நிறுவனம் ஆனால் நாங்கள் பயன்படுத்துவதில்லை இப்படி கன விடயங்கள் எங்கள்கிட்ட இருக்கின்றது வீட்டையே அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது என்னத்தை தான் நாங்கள் திருப்பி ஒன்றை நோக்கி படிக்கணும் அதை பயணித்ததை வச்சுக்கொண்டு எங்களுக்கான எதிர்காலத்தையும் தொழிலையும் நாங்கள் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும் கணக்க ஜோதிகள் இருக்கின்றார்கள் சிறியவர்கள் இருக்கின்றார்கள் எனவே தொடர்ச்சியாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் மீண்டும் ஜீவ ஊற்று நிறுவனத்தினருக்கு இப்படியான வேலை திட்டத்தை எங்களுடைய மாவட்டத்தில் நீங்கள் ஆரம்பித்தமைக்காக அரசாங்க அதிபர் என்ற ரீதியிலே எனது பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிக்கின்றேன் தொடர்ந்து இந்த பயிற்சி நிறைகள் சரியானவர்களை அடையாளப்படுத்தி அவர்கள் இந்த பயிற்சிக்கு வாரது கங்கால் அவர்கள் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்கின்றார்கள் என்பதற்கு நீங்கள் ஒரு ஊக்கப்படுத்தல்களை நிச்சயமாக வழங்கிக் கொள்ளுங்கள் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை அரசாங்க அதிபர் அல்லது கிராம சேவையாளர் ஊடாக நிச்சயமாக நாங்கள் பெற்றுத்தருவோம் மீண்டும் உங்களுடைய பணிப்பாளர் உங்களுடைய இதுக்கான நிதி அனுசையாளர் அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் இல்லை எல்லோருக்கும் எனது நன்றிகள் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க